தெரியல அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் செல்வி. நீங்க வந்தது தெரிஞ்சா உங்க அண்ணன் ஓடி வந்துட்டு இருப்பாரு. ஏஞ்சல், ஐயோ சவுண்ட் ஏஞ்சல் இல்லையா? இல்லை போலயே. அவ்வளோதான், மெசேஜ் ஸ்டாப் ஆயிடுச்சா? சாப்பிட்டா நானும் ஒரு கத்திட்டு இருக்கேன், தொண்டை வத்த யாருமே சொல்லல. நீங்க பாட்டுக்கு போட்டுட்டு இருக்கீங்க ஒரு மெசேஜ் தான் இருந்தது. நீங்க வந்தப்புறமும் 6 இருக்கு. யாரும் லைக் போடலையோ? அக்கா என்ன சாப்பிட்டீங்க? நான் உங்களை கேட்டேன், நீங்க என்ன கேளுங்க. நான் முட்டை குழம்பு, முட்டை குழம்பு, சாப்பாடு, முட்டை குழம்பு. நான் 1 மணிக்கு லைவ் போட்டேன். ஓ அப்படியா? சரி, நான் வந்து அதை தான் சொன்னேன். நான் கால் பேசிட்டே இருந்தேன். ஆன்லைன்ல கூட நான் வரவே இல்லை. வந்திருந்தா கண்டிப்பா உங்க லைவை நான் பார்த்து தான் அட்டன் பண்ணியிருப்பேன். ஈவினிங் எத்தனை மணிக்கு போறீங்க சிஸ்டர்? 6 o'clockஆ? நேற்று எப்போ அட்டன் பண்ண எனக்கு ஞாபகம் இல்லை. சரி, ஈவினிங் சொல்லுங்க டைம், நான் வந்து உங்க லைவுக்கு வரேன். ஓகேவா? ஷாம் என்ன சாப்பிட்டீங்க? பஞ்சநாதன் சார் இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நைட்டோ வந்தீங்க பஞ்சநாதன் சார், ரொம்ப நன்றி. செல்வி சாப்பிட்டீங்களாம்மா? வெட்டிக்க ஹாய் அக்கா, வாங்க வாங்க ப்ரோ. பிரதாப் வாங்க. அண்ணா வந்தாச்சு. அப்படியா? அண்ணா வந்தாங்க அப்படியா? ஓகேப்பா, சூப்பர். பஞ்சு கும்பிடுறாங்க, 2 கும்பிடு. அப்படியா? ஈவினிங் எப்போ போடுவீங்க சிஸ்டர் சொல்லுங்க லைவு? செல்வி எது பஞ்சு சாருக்கு மட்டும் 2 வணக்கம், செல்வி சிஸ்டருக்கு மட்டும் 4 வணக்கமா? பிரதாப் அண்ணா வணக்கம். ஓகே, டைமிங்ல அவங்களும் சொல்லிட்டாங்க பார்த்தீங்களா? 7 மணிக்கு மாலை. Yes, okay sister. சாப்பிட்டாச்சா 2 பேரும்? யார் யாரு? பஞ்சநாதன் சாரும் செல்வி சிஸ்டருமா சாப்பிட்டாங்களாம் அப்படின்னு நினைக்கிறேன். பஞ்சநாதன் சார் வந்து அவர் ஒரு ஆன்சர் பண்ணுவார். ஏய் லைக் போடுங்க, லைக் இன்னும் ஏறவே இல்லை, லைக் போடுங்க பிரதாப். செல்வி லைக் போட்டிங்களா? ஷாம் தம்பி நீங்களும் போடுங்க அக்காவுக்கு ஒரு லைக்கு. நீங்களும். நான் இன்னும் இல்லை. ஓ சாப்பிடலன்றீங்களா? இன்னும் லைக்கு போடு. யாரோ ஒருத்தர் போட்டிருக்கீங்கப்பா, யாருன்னு தெரியல.
வந்தால் ஃபஸ்ட்டு நம்ம அந்த வேலை தானே பார்க்கணும். அப்படியே மறந்துட்டு பேசிட்டு அப்படியே போயிடுவேன்ல, நான் மறந்துடுவேன். அதனால தான் ஃபஸ்ட்டு போனவுடனே லைக் போட்டுருவேன். அதுக்கப்புறமா தான் பேசவே ஆரம்பிப்பேன். நான் போட்டாச்சு. Okay, thank you sister. அப்போ வேறு யார் போடலை, யார் அந்த கருப்பாடு கண்டுபிடிக்கணும். பஞ்சு எஸ்எம்எஸ் எனக்கு காட்டாது. ஏன் அவரோட எஸ்எம்எஸ் உங்களுக்கு காட்டல? எனக்குமே காட்டலையே. உங்கள் லைவ்லையே அவர் லைவ்ல. நாங்கள் சாப்பாடு சாப்பிடவில்லையா? ஃப்ரெண்ட் அண்ட் டியூட்டி பாய். சரி பஞ்சரா சார், ஓ டியூட்டிக்கு போகிறீங்களா? ஓகே, ரொம்ப நன்றி வந்ததுக்கு. லைக் போட்டு நீங்கள் உங்கள் ஒர்க்கை பாருங்கள். நைட் லைவ் இருக்கும்னு நினைக்கிறேன், வந்துடுங்க. ஓகேவா? மந்திரம் போட்டுட்டாரு. ஆமாம், எஸ், ஆமாம். சாப்பிடலையா? ஏன் இவ்வளோ நேரம் சாப்பிடாம இருக்கீங்க சிஸ்டர்? மணி 4 o'clock ஆக போதே. 7 members 7 like. Okay super. நியூவாக வரவங்களா இருந்தால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க, வீடியோஸ்லாம் பாருங்க, நல்ல கமெண்ட்ஸாக கொடுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? என்னப்பா டப்புன்னு ஒரு மெம்பர்ஸ் தான் இருக்கீங்க, எட்டி பார்த்துட்டு ஓடிட்டீங்களோ? எங்கே பேசலாம் உங்களுக்கு பார்க்க முடியாது. சரி சரி, கொஞ்சம் வேலை. Yes Raj, yes yes sister. Okay பாருங்க, நம்ம யூடியூபர்ஸ்க்கு வந்து என்ன வீட்டு வேலை, அதுக்கப்புறம் வீடியோஸ் போடணும், லைவ் போடணும், எவ்வளோ வேலை இருக்குன்னு தெரியும். ஓகேவா? சரி சரி. அதில் வந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுங்களாம் வந்து நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும். இருக்கேன். அப்படியா? Thank you Pratap. இருக்கீங்களா? எப்படி போகுது கடையில் வியாபாரம் எல்லாம்? நீங்கள் எந்த ஊர் சொன்னீங்க? வேலூர் தானே சொன்னீங்க பிரதாப்?